Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா, vanjanaiyum vaanjaiyum. ஒரு ஆணுக்கு பதவி உயர்வு, பணம் இதெல்லாம் தலைக்கு மேலே ஏறுச்சுன்னா அவரோட புத்தி கூடவா மாறி போயிடும்? அப்படிதான் இங்கே ஒரு கணவருக்கு புத்தி மாறி போச்சு. அந்த மனைவி ஏற்றுக்கிறாளா இல்லையா கேட்போமா? vanjanaiyum vaanjaiyum. அம்மா அம்மா, தினமும் சொல்ல மாட்டேன் என்கிறாயே, அப்பா எங்கே? அம்மா சொல்ல மாட்டாயா? என்ன நான் இன்னும் கை குழந்தை என்றா எண்ணிக்கொண்டாய்? ஐயோ, அதை பற்றி மட்டும் கேட்காத ஏன்? அவர் வந்து விடுவார், கூடிய சீக்கிரம் வந்து விடுவார். எத்தனை நாளைக்கு தான் வந்து விடுவார் வந்து விடுவார் என்று சொல்ல போகிறாயோ? அப்பா என்னமோ வந்த பாட்டை காணோம். அம்மா நிஜமா சொல்லு, அப்பா எங்கே? நிஜமாக தான் சொல்லுகிறேன், அப்பா வடநாட்டிற்கு சென்றிருக்கிறார், கூடிய சீக்கிரம் வந்து விடுவார். கவலைப்படாதே கண்மணி, உனக்கு நான் இருக்கும்போது என்ன கவலை? நான் உன்னை கவனித்துக் கொள்வேனடா கண்ணு என்றாள் தாய் தயக்கத்துடனும் ஆறுதலுடனும். மகன் அதை அறிந்து கொண்டான். தாயை பார்த்து, இல்லை அம்மா, நீ பொய் சொல்கிறாய். அப்பா விஷயமாக ஏதோ ஒரு மர்மம் இருக்கிறது. அம்மா உண்மையை சொல்லக்கூடாதா என்றான் பரிதாபமாக. தாயின் கண்களில் நீர் பெருகி வழிந்தது. அந்த சோக நாடகம் அவள் மனதை ஊடுருவிற்று. எத்தனை நாளைக்கு தான் அவள் அதை மறைத்து வைப்பது? எனினும் உடனே சொல்ல பிரியப்படாமல், ராமச்சந்திரா, நாளை விடிந்தால் பரீட்சை அப்பா, பேசாமல் படி. அப்பா விஷயத்தை பற்றி இன்னொரு நாள் நாளைக்கு விரிவாக சொல்கிறேன், கட்டாயமாக என்று கூறிவிட்டு சென்றாள். உறுதியான அம்மொழியினால் ராமச்சந்திரன் திருப்தியடைந்தான். தாயிடம் அவனுக்கு மிகுந்த வாஞ்சை. அவள்தானே அவனுக்கு அப்பாவும் கூட. பிராக்ரஸ் ரிப்போர்ட்டில் அவள்தானே கையெழுத்து போடுகிறாள். அப்படிப்பட்ட ஆசை மிகுந்த தாயின் சோகத்தை அவன் கிளறிவிட விரும்பவே இல்லை. அவள் மகிழ்ச்சியையே ஆவலோடு எதிர்பார்த்தான். மகிழ்ச்சியுடன் புஸ்தகத்தை வைத்துக்கொண்டு கருத்தாய் படிக்கலானான். ராமச்சந்திரனுக்கு 15 வயதாகியிருந்தது. நல்ல கெட்டிக்காரன். வகுப்பிலே இவன்தான் முதல் தர மாணவன். நாளை விடிந்தால் SSLC பரீட்சை. அதற்காக அவன் படித்து கொண்டிருந்தான். தாய் சமையலறையில் இருந்தபடியே அதை கவனித்தாள். ஒரு ஆறுதல் அவள் உள்ளத்தை சமாதானப்படுத்தியது. புஷ்பா நல்ல சுபாவம் உடையவள், படித்தவள், நிரம்ப அழகு என்று சொல்வதற்கில்லை. அவள் மகனை கண்ணை இமை காப்பது போல காத்தாள். அவனுடனேயே அவள் எப்பொழுதும் இருப்பாள். அவனுடைய நடை, உடை, பாவனை, தோற்றம் எல்லாம் அவன் அப்பா ஜெகநாத கவியைப் போலவே இருக்கும். அவன் பேசினார் கூட அவன் அப்பாவை போலவே இருக்கும். இது வேறு புஷ்பாவுக்கு சாந்தியை ஒரு புறம் அளித்தது. இவ்வளவு வயதாகியும் கூட ராமச்சந்திரனை அவள் இளம் குழந்தையைப் போல் பாவித்து நடந்து கொண்டாள். ராமச்சந்திரனும் கொஞ்சம் வெக்கமாயிருக்கும். ஆனால் தாயோ மட்டற்ற மகிழ்வில் ஆழ்ந்து விடுவாள். பெற்ற தாய் அல்லவா? புஷ்பாவின் கணவன் ஜெகநாத கவியை அறியாதவர்கள் எவருமே இல்லை. அவர் நல்ல அறிவாளி, படிப்பாளி. தமிழ், ஆங்கிலம், ஹிந்தி, வங்காளி முதலிய பாஷைகளில் அவர் தேர்ச்சி உடையவர். பிரபல எழுத்தாளரும் கூட.
பல பாஷைகளில் கதை, கவிதை, நாடகம் முதலியவைகள் எழுதி பெரும் பகைமை அவர் அடைந்தார். இந்நிகழ்ச்சியில்தான் புஷ்பா அவருடைய கிரகலட்சுமியாக வந்தடைந்தாள். அவருக்கு செல்வம் குவிந்தது. அவர் காவியங்களுக்கு ஏகப்பட்ட கிராக்கி ஏற்பட்டது. எல்லாம் புஷ்பாவின் பாக்கியம்தான் என்று அவர் புஷ்பாவிடம் அடிக்கடி கூறுவார். புஷ்பாவிடம் அவருக்கு மகத்துவம் மிகுந்த உண்மை காதல் இருந்தது. புஷ்பாவின் மேலான எண்ணங்களும் உதாரண குணமும் கவியின் மனதை கொள்ளை கொள்ளும். புஷ்பாவோ கணவனை தெய்வமாக கருதி வந்தாள். அவர் உள்ளூர திருப்தி அடைந்தால்தான் தானும் திருப்தி அடைவாள். கணவனுக்கு உதவியாக தானும் சில சமயங்களில் காவியங்களை எழுதி கொடுப்பாள். உணர்ச்சியுடன் சில சமயங்களில் கணவன் எழுதும் நாடகங்களை நடித்து காட்டுவாள். அவர்களுடைய ஆனந்தமயமான வாழ்க்கையின் முதல் மலராக ராமச்சந்திரன் பிறந்தான். குழந்தைகள் பிறப்பது சிலருக்கு நல்லதாய் இருக்கிறது, சிலருக்கு தீயாய் இருக்கிறது. இதன் காரணம் கர்ம வினை பயம்தானே என்னவோ. ராமச்சந்திரன் பிறந்த 8 மாதங்களுக்கெல்லாம் ஜெகநாத கவி வீணார் சகவாசம் கொண்டான். அவர்கள் அட்டைகளைப் போல் அவனை பிடித்து கொண்டார்கள். அதிகம் எழுதுவானேன்? அவன் சினிமா கலையில் அதிக ஆர்வம் செலுத்தினான். காம பாசத்தில் சிக்குண்டான். மனம் மாறுபட்டது. ஆசை மனைவியும் அருமை குழந்தையும் வஞ்சக்கனல் ஆனார்கள். முடிவில் வடநாட்டு நடிகையான திலோத்தமை என்பவளுடன் வடதேசம் சென்று விட்டான். பாவம் புஷ்பா என்ன செய்வாள்? பரந்த இவ்வுலகில் அவர்களுக்கு பெற்றோர்களோ நெருங்கிய உறவினர்களோ கிடையாது. விதியை நொந்து கொண்டு தனக்கிருந்த நிலப்புலன்களை விற்று கணவன் வைத்து போன கடன் முழுவதையும் அடித்தாள். எஞ்சியிருந்த அற்ப வருவாயில் காலக்ஷேபம் செய்தாள். குழந்தை ராமச்சந்திரனை நன்றாக வளர்த்து அவனை பெரியவனாக்கினாள். ஜெகநாத கவி திலோத்தமையுடன் சினிமாவில் நடித்து கொண்டும் சரள கேளிக்கைகளில் ஈடுபட்டு கொண்டும் குடித்து கொண்டும் ஒரே சிற்றின்ப ரகிதனாய் திரிந்தான். திலோத்தமை கவியை மயக்கி அவனுடைய உயரிய கதை, நாடகம் இவைகளை தான் எடுக்கும் சினிமா படத்திற்கு ஏற்றதாக்கி கொண்டாள். இதனால் பணம் மிகுந்தது தவிர பல சினிமா பட முதலாளிகள் கவியின் உயரிய இலக்கியங்களை அதிக விலை கொடுத்து சினிமாவிற்காக வாங்கி கொண்டு செல்வார்கள். அந்த பணமெல்லாம் திலோத்தமையின் கைப்பையையே அடைந்தன. சிலர் கவியிடம் கதை, வசனம் எழுதி தரும்படி, டைரக்ஷன் செய்யும்படியும் வந்து கேட்பார்கள். அதற்கெல்லாம் திலோத்தமையின் மூலமாக தான் வர வேண்டும். அவள் வைத்ததுதான் சட்டம். அவள் இட்ட கோட்டை ஜெகநாத கவி தாண்டமாட்டார். அவள் கவியை அவ்வாறு கட்டுப்படுத்தி இருந்தாள். திலோத்தமை தன் புகழை வைத்துக்கொண்டு தன்னை ஆட்டி வைப்பது அந்த கவிக்கும் ஓரோர் சமயங்களில் தெரியும். அதனால் அவன் துயர் உறுவான். அதை திலோத்தமை எப்படியோ அறிந்து கொள்வாள். உள்ளத்திலே வஞ்சக்கனலின் வெம்பை இருந்த போதிலும் முல்லையைப் போல் முறுவல் அந்த சாகசத்தின் சக்திக்கு கவி எம்மாத்திரம்? அந்த சிரிப்பிலேயே ஜெகநாத கவி மயங்கி விடுவான். நாளடைவில் ஜெகநாத கவியின் அறிவு மழுங்கியது. அவன் தாறுமாறாக எல்லா விஷயங்களிலும் நடந்து கொண்டான். எல்லோரும் அவனுடைய செய்கைகளை அறிந்து அவனை தூற்றினார்கள். திலோத்தமையும் மெல்ல மெல்ல அவனை விட்டு விலகி வந்தாள். இந்நிலையில் காசநோய் அவனை பற்றி கொண்டது. நோயின் உபாதை பெருகிற்று. அவனால் தாங்க முடியவில்லை. துடிதுடித்தான். ஓர் தினம் அவன் நிலைமை நிரம்ப மோசமாய் இருந்தது.
மிகவும் பலகீனமாக தவனியில் திலோத்தமா திலோத்தமா என்று அழைத்தான். பதிலே கிடையாது. இந்த சமயத்தில் வீட்டு வேலைக்காரன் அவனிடம் வந்தான். எஜமானி அம்மா சொல்லிவிட்டார், நீங்கள் இந்த வீட்டை விட்டு உடனே போய்விட வேண்டுமாம், வியாதிஸ்தர்களுக்கு இங்கு இடமில்லையாம் என்று கூறினான். அந்த செய்தி அவன் உள்ளத்தை குத்தி எடுத்தது. அவ்வமயம் திலோத்தமை குஷாலாக உள்ளே வந்தாள். கவியை வெறுப்புடன் பார்த்தாள். ஏற்கனவே ஆத்திரமடைந்த கவி அவள் கோலத்தை கண்டதும் பொங்கி துடிதுடித்து எழுந்தான். ஆனால் முடியவில்லை. உன்மத்தமாக, சாகசி, நீ பெண்ணா பேயா என்று கேட்டான். திலோத்தமைக்கு சுருக்கென்றது. மிகுந்த ஆக்ரோசம் கொண்டவளாகி அவள், என்ன சொன்னாய்? நான் பேயா? நான் பேய்? ஆம், இதோ வாங்கிக்கொள் என்று கவியின் கன்னத்தில் ஓங்கி அறைந்தாள். ஹா என்று அலறி சுருண்டான் கவி. விழுந்து விழுந்து சிரித்தாள். ஹும், கொண்டு போய் தள்ளு இவனை என்று திலோத்தமை வேலைக்காரனுக்கு கட்டளையிட்டாள். ஜெகநாத கவிக்கு சுயநினைவு வந்தது. கண் விழித்து பார்த்தான். தான் ஓர் தர்ம ஆஸ்பத்திரியில் கதியற்று கிடப்பது அப்பொழுதுதான் தெரிந்தது. மனிதர்கள் தாங்கள் துயருறும் காலத்தில்தான் தாங்கள் செய்த வஞ்சனை, பாபம், அட்டகாசம் முதலியவைகளை எண்ணுகிறார்கள். அப்பொழுதுதான் அவர்களுக்கு அறிவும் ஞானமும் நேர்மையும் உதயமாகிறது. தர்மம் தெரிகிறது. இது உலக இயல்பு போலும். ஒவ்வொரு மனிதனும் இந்த இயல்பில் அடிபட்டுதான் ஆக வேண்டும் போலிருக்கிறது. ஜெகநாத கவிக்கும் இப்போதுதான் தன் மனைவி மக்களை பற்றிய சிந்தனைகள் தொடர்ந்தன. ஐயோ புஷ்பா, உன்னை வஞ்சித்தேனே வஞ்சித்தேனே என்று புலம்பினான். புஷ்பாவை எண்ணி உருகினான். தன் அருமை குழந்தை ராமச்சந்திரன் இப்பொழுது எப்படி இருக்கிறானோ, புஷ்பா எப்படி தவிக்கிறாளோ, அவர்கள் இந்த உலகத்தில் சுகமாய் வாழ்கிறார்களோ, ஐயோ வஞ்சகம் செய்தேனே செய்தேனே என்று சதா புலம்பிக் கொண்டிருந்தான். நாட்கள் சென்று கொண்டிருந்தன. அவனுடைய வியாதி புஷ்பாவின் பூஜாகிரகம்தான் என்று சொல்ல வேண்டும். குணமடைந்தது. ஆஸ்பத்திரியை விற்று அவன் சீக்கிரம் வெளிவந்தான். முதலில் தன் மனைவி மகனை காண வேண்டுமென்ற அவா அவன் மனதை துருவிற்று. உடனே அவன் தன் சொந்த நகரத்துக்கு பிரயாணமானான். ராமச்சந்திரனுக்கு இப்பொழுது 19 வயதுதான் ஆகிறது. அதற்குள் அவன் பிரபல எழுத்தாளராகி விட்டான். பல கலைகளிலும் பாஷைகளிலும் பாண்டித்யம் பெற்று விளங்கினான். ஒரு பிரபல தமிழ் பத்திரிகையின் ஆசிரியரானான். நல்ல சம்பளம், இடையில் வேறு வருமானம். வேறு பத்திரிகைகளுக்கு விஷயாதானம் செய்வதால் இன்னும் பிரசங்கம் முதலியவைகளிலிருந்து வேறு வருமானம். செல்வம் கொழித்தது அவனிடத்தில். நவயுக எழுத்தாள உலகில் அவர் ஓர் புரட்சி கடலாக திகழ்ந்தான். புஷ்பாவிற்கு இதில் ஓர் ஆனந்தம். ஆயினும் அவள் அவனை அடிக்கடி ஜாக்கிரதையாய் இருக்க வேண்டும் என்று எச்சரிப்பாள். ராமச்சந்திரன் தாயின் சஞ்சலத்தை அறிந்து பதிலளிப்பான். புஷ்பா அடிக்கடி தன் கணவனை சிந்தித்து கண்ணீர் வடித்தாள். 18 வருடங்கள் தேய்ந்த பின்னும் அவளுக்கு இன்னும் வாஞ்சை அதிகரித்து கொண்டுதான் இருந்தது. அவன் தன்னை வஞ்சித்த போதிலும் அவள் அதை மறந்தே போனாள். என்னுடைய அருமை கணவன்தானே என்று தனக்குள் சொல்லிக் கொள்வாள்.
ஐயோ, இவர் இப்பொழுது எங்கு இருக்கிறாரோ, எப்படியெல்லாம் கஷ்டப்படுகிறாரோ, அந்த சாகசி அவரை எப்படி படுத்துகிறாளோ, பகவானே, அவர் சுகமாயிருந்து என்னை மறுபடியும் வந்தடைய அருள் வேண்டும் என்று கல்லுருவான கடவுள் முன் கசிந்துருகுவாள். இதை ஓர் தினம் ராமச்சந்திரன் கவனித்து விட்டான். உடனே அவன் மனசாந்தியற்று விட்டான். தாயின் சோகத்தை தீர்க்க தீவிர யோசனை செய்தான். தன் தகப்பனாரை தானும் காண வேண்டும் என்ற ஆசை அவன் உள்ளத்தில் ஒரு புறம் இருந்தது. உடனே அவன் வடநாட்டிற்கு கிளம்பினான். பல இடங்களில் சென்று விசாரித்தான். கடைசியில் யாரோ ஒருவர் மூலம் அவர் ஆஸ்பத்திரியில் கிடப்பது தெரிந்தது. உடனே ஓடோடியும் அங்கு சென்று பார்த்தான். ஆனால் அவர் அங்கில்லை. அப்பொழுது ஜெகநாத கவி தான் தன்னகத்தை நாடி வந்து கொண்டிருந்தான். தன் ஸ்வேதத்தை அடைந்த ஜெகநாத கவி சற்று மன நிம்மதியுற்றான். தன் மனைவி மகனை பற்றி அக்கம் பக்கத்தில் விசாரித்தான். அவர்கள் சொன்னதிலிருந்து மகன் ஓர் பிரபல ஆசிரியன் என்றும் புஷ்பா அவனுடன் இருக்கிறாள் என்பதையும் தெரிந்து கொண்டான். மனம் கூத்தாட விறுவிறுவென்று தன் வீட்டை நாடி சென்றான். எங்கே இங்கு என் வீட்டை காணோமே, பங்களா, ஒரு பெரிய பங்களா வல்லவோ இருக்கிறது, இது யாருடையது என்று சுற்றும் முற்றும் பார்த்தான். சுவரில் ராமச்சந்திரன் இன், அதாவது உள்ளே இருக்கிறார் என்ற பலகை இருந்தது. அதை கண்டதும் கவி அதி ஆச்சரியமும் குதூகலமும் அடைந்தான். தன்னுடைய மகன் பங்களா என்பதையும் அவன் சந்தேகமற அறிந்தான். உள்ளே செல்ல துணிந்தான். மூடியிருந்த வாயிற்கேட்டை திறந்தான். சுவர் மறைவில் அரை தூக்கத்தில் இருந்த காவலாளி விழித்து கொண்டான். யாரது என்று கேட்டுக்கொண்டே எழுந்து வந்தான். கவி தயங்கி நின்றான். கவியின் கோலத்தை கண்ட காவலாளி சல் புல் என்று இறைந்தான். அவனை விரட்டினான். கவிக்கு இன்னது செய்வதென்று சிறிது புரியவில்லை. யோசித்தான். தன் கிளிஷல் பையில் வைத்திருந்த நாலனாவை எடுத்து அவனிடம் கொடுத்தான். பின் நான் உன் எஜமானரை காண வேண்டும், அவரிடம் நான் வந்திருப்பதாக தெரிவி என்றான். காவலாளி சர்வசாதாரணமாக, நீ யாரப்பா, உன் பெயர் என்ன, எஜமானரை எதற்காக பார்க்க வந்தாய் என்றெல்லாம் கேட்டான். இல்லை, நான் அவருடைய பிதா என்று சொல்லிக்கொள்ள ஜெகநாதனுக்கு வெட்கமாயிருந்தது. சிறிது நேரம் யோசனையில் ஆழ்ந்தான். காவலாளி அதை அறிந்து, சரி, இந்தா சீட்டு, இதில் உன் பெயரை எழுதி கொடு, எஜமானரிடம் கொண்டு போய் கொடுக்கிறேன் என்று ஒரு காகிதத்தையும் பேனாவையும் நீட்டினான். கவி உவகையுடன் அதில், வஞ்சனை இழைந்துள்ள உன் தகப்பன் இன்று உன் வாசலில் வந்து நிற்கிறேன், நீ என்னை ஏற்றுக்கொள்வாயா என்று எழுதி அனுப்பினான். காவலாளி உள்ளே சென்றான். கவியின் மனதில் சந்தோஷமும் துயரமும் மாறி மாறி தோன்றின. அவன் உள்ளம் கொக்களித்தது. முதலில் தான் புஷ்பாவிடம் அடைக்கலம் புக வேண்டும் என்று எண்ணினான். தக்ஷணமே உள்ளே சென்றான். மன்னிக்க முடியாத குற்றம் தான் செய்து விட்டேன் அல்லவா? திறந்திருந்த ஒரு அறைக்குள் அவன் காலை வைத்தான். ஆம், அது புஷ்பாவின் அறைதான். அந்த அறை எங்கும் மாலையோடு காணப்படும் படங்களும் அவனுடையதே. ஆ என்று அதிசயத்து நின்றான் கவி. அவைகளை பார்த்து பார்த்து அவன் கண்கள் பூத்து விட்டன. இதயம் பட் பட் வென்றடித்து கொண்டிருந்தது. அதே சமயத்தில் புஷ்பா அறைக்குள் பிரவேசித்தாள். கவி ஜெகநாதனை கண்டதும் திடுக்கிட்டு நின்றாள்.
அன்றலர்ந்த மலர் மாலைகளை அவள் கையில் பிடித்திருந்தாள். அவள் மனம் புரண்டது. சற்று சந்தேகமும் ஒரு புறம் இருந்தது. எத்தனை வருஷங்கள் சென்று விட்டன? 18 வருஷங்கள். ஆ, தாங்கள் தாங்கள் என்றாள். மேலே பேச அவளால் முடியவில்லை. கவி நிலை குலைந்தான். புஷ்பா எப்படி போய்விட்டாள்? பிரிவு துயரம் இவ்வளவு கொடுமையானதா என்று அவன் மனம் துடித்தது. அதோடு அவள் தவிப்பையும் கவி உணர்ந்தான். புஷ்பா, நான் மகா பாவி, வஞ்சித்தேன் வஞ்சித்தேன் வஞ்சித்தேன், என்னை நீ ஏற்றுக்கொள்வாயா என்று துக்கம் முழங்க கேட்டான் கவி. அந்த யாசிப்பு புஷ்பாவின் மென்மையான உள்ளத்தை உருக்கிற்று. கனிந்த குரலில், எல்லாம் ஈசன் செயல், இந்த மட்டுமாவது தாங்கள் என்னிடம் வந்தீரே, என் பாக்கியமே பாக்கியம் என்று கூறி அம்மலர் மாலையை கவியின் பாதத்தில் அர்ப்பணித்தாள். என்னதான் நல்லவங்களா இருந்தாலும் பணமும் பதவியும் ரொம்ப அதிகமாக அதிகமாக அவங்களோட குணமும் மாறிடும் ஒரு சிலருக்கு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் இந்த ஜெகநாத கவிக்கும் அவரோட புத்தி மாறிடுச்சு. மாறிடுச்சுனாலும் அதுவே ரொம்பவே கீழ்த்தனமாக போயிடுச்சு. அதாவது தன்னோட மனைவி குழந்தையவே மறக்கிற அளவுக்கு போயிடுச்சு. ஆனால் இப்போ முடியாத நிலையில எங்கே கொண்டு வந்து விட்டுருக்குன்னு பார்த்தீங்களா? இப்போ உட்காந்துட்டு வஞ்சித்தேனே வஞ்சித்தேனேன்னு சொன்னால் எங்கேருந்து கிடைக்கும்? ஆனாலும் அந்த புஷ்பா அவரை மன்னிச்சு ஏற்றுக்கிறா. இதுதாங்க மனைவி. மனைவிக்கும் இன்னொருத்தவங்களுக்கும் இருக்கிற வித்தியாசம் இந்த கதையிலேயே தெரிஞ்சிருச்சு. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.